பிக்சஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா. கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு டிஜிட்டல் மாற்றம் மற்றும் தொழில்நுட்ப சேவைகளை வழங்கி வரும் பிக்சஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனம் தனது ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவினை கொண்டாடும் விதமாக கொடிசியா பகுதியில் உள்ள ஜென்னிஸ் கிளப்பில் பசுமை கோயம்புத்தூர் திட்டத்தில் இணையும் வகையில் நகர் முழுவதும் 5000 மரக்கன்றுகளை நடும் நிகழ்ச்சி துவங்கியது. நிகழ்ச்சி குறித்து பிக்சஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கோகிலா கணேசன், நிர்வாக இயக்குநர் லியோ சர்னி மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி மாறன் சுப்பிரமணியம் ஆகியோர் கூறுகையில், கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் 60 சதுர அடி அறையில் மூன்று நண்பர்களுடன் துவங்கிய இந்த நிறுவனம் இன்று 75க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிபுணர்களுடன் பிரம்மாண்ட நிறுவனமாக வளர்ச்சியடைந்துள்ளது. ஐடி ஆட்டோமேஷன், செயற்கை நுண்ணறிவு, பகுப்பாய்வு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், நிர்வகிக்கப்பட்ட சேவைகள் மற்றும் வணிக வளர்ச்சிக்கான ஆலோசனை ஆகியவற்றில் அதிநவீன தீர்வுகளை வழங்கி வருகிறது. மேலும் இந்நிறுவனத்தின் ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவின் ஒரு பகுதியாக பிக்சஸ் டிஜிட்டல் மாற்றத்திலிருந்து சுற்றுச்சூழல் மாற்றத்திற்கு தனது கவனத்தை திசை திருப்பியுள்ளது. தொழில்நுட்பத்தை சுற்றுச்சூழலுடன் இணைக்கிறது. தனது சமூக மேம்பாட்டு முயற்சிகள் மூலம் இந்நிறுவனம் உடுமலைப்பேட்டை தளி பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடுவதற்கு வசதி செய்துள்ளது. இது பழங்குடி சமூகம் தலைமையிலான சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு மற்றும் நிலையான வாழ்வாதார திட்டங்களை அதிகரிக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது பசுமை கோயம்புத்தூர் திட்டத்தை ஆதரிக்கும் விதமாக ஆண்டு விழா வாரத்தில் கோவை முழுவதும் 5000 மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை செயல்படுத்துகிறது. வருங்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பு மிக்க சுற்றுச்சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டத்தை தாங்கள் முன்னெடுத்துள்ளதாகவும், இந்த சாதனை ஒரு முடிவல்ல, ஒரு தொடக்கமாகும் என்றும் தெரிவித்தனர். முன்னதாக அவிநாசி சாலையில் செல்வோருக்கு நிர்வாகம் சார்பில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. மேலும் நிறுவனத்தில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் நிர்வாகம் சார்பில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அலுவலக பணியாளர்கள், டெக்னீஷியன்கள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நிறுவனமானது ஆரம்பித்து 5 ஆண்டுகள் நிறைவடைந்து கொண்டாடும் விதமாகவும், அதே நேரத்தில் ஒரு எங்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன மரம் நடுறதுங்கிறது எங்கள் சின்ன வயசுலேயே எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வாஞ்சையாக இருந்தது. இந்த 5ஆண்டு நினைவை கொண்டாடும் விதமாக 5 லட்சம் மரக்கன்கள் நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதன் தொடக்கமாக இப்போதைக்கு ஜென்னிஸ் கிளப் முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து 10,000 கன்றுகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஓவர் பீரியட் இந்த ஒரு 6 மாதத்தில் 5 லட்சம் மரங்கள் நடுவதற்காக ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். நடுவதோடு விடாமல் அதை தண்ணி விட்டு அதுக்கு ஃபென்சிங் பண்ணி பாதுகாத்து, இப்போ சத்தி ரோட்லலாம் நிறைய மரங்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் திருப்பி நடுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஸோ ஸ்டேஜ் வைஸில் ஃபேஸ்டு மேனரில் இதை நாங்கள் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதன் தொடக்கமாக எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு சின்ன எங்களால் முடிஞ்ச ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து இதை நாங்கள் பண்ணுறோம். அதே நேரத்தில் இந்த 5 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு இன்னும் மேலும் வளர்ச்சியட மரம் மாதிரி எங்களுடைய நிறுவனம் வளர்வதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டி முடித்துக்கொள்கிறேன்.
ஸோ வேறு எந்த மாதிரியான சோசியல் ஆக்டிவிட்டீஸ்?
எஜுகேஷனுக்காக சப்போர்ட் பண்ணுறோங்க. எங்களால் முடிஞ்சது பண்ணுறோம். அதாவது ஒவ்வொரு படிக்கிற பசங்களுக்கு 10,000 அந்த மாதிரி வருஷத்துக்கு நல்லா மார்க் எடுக்கிற பசங்களுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
இதில் படிக்கிற இப்போ எம்பிபிஎஸ் படிக்கிற பிள்ளைகளுக்காக இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சார்பில் வந்து ஃபுல், அதாவது 5 ஆண்டுகளும் எங்களுடைய சொந்த இதில் வந்து படிக்க வைக்கிற 3,96,000 ரூபா மேல்மருவத்தூர் மெடிக்கல் காலேஜில் வந்து படிக்கிறதுக்காக நாங்கள் ஸ்பான்சர் பண்ணி நாங்கள் செய்துட்ருக்குறோம்.
எஜுகேஷன் சம்மந்தமாக கொடுத்துட்ருக்கோம்.
அப்புறம் எஜுகேஷன் சம்மந்தம், அப்புறம் நர்சிங் கோர்ஸ் படிக்க வைக்கிறோம்.
நான்
இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாகவே ஸ்பான்சர் பண்ணுறோம். அவங்க படிக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணி காலேஜிலேருந்து ஸ்பான்சர் பண்ணுற போல் நாங்கள் பண்ணிக்கிறோம். நாங்கள் பண்ணுறோம். இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். பாஸ்ட் 15 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த மரம் நடு விழாவே 2010இல் நாங்கள் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 2 லட்சம் மரங்கள் நட்டோம். மேயர் வந்து.